இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்திய அளவில் பிரபலமான ஹீரோயின்களில் ஒருத்தவங்க தான் சமந்தா. இவங்க தற்பொழுது படங்கள் மட்டும் இல்லாமல் வெப் தொடர்கள்லையும் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. மேலும் சில திரைப்படங்களில் கமிட் செஞ்சுருக்காங்க. விரைவில் அதுக்கான அறிவிப்பும் வெளிவரும். நடிப்பு மட்டும் இல்லாமல் சொந்தமாக தயாரிப்பு நிறுவனம் ஒன்று தொடங்கியிருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு கீழே சுபம் அப்படின்ற பெயர் தயாரிச்சிட்டு இருக்காங்க. நடிகை சமந்தா பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரு அப்படின்றவர் கூட காதல்ல இருக்கிறதா கிசுகிசுப்பட்டு வந்துட்டு இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவங்களோட ஜோடி வெளியில செல்ற போட்டோ வீடியோக்கள் எல்லாமே இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே இன்ப அதிர்ச்சி கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில சமந்தா மற்றும் ராஜ் நிடிமோருக்கு நடுவுல இருக்கிற வயது வித்தியாசம் தற்பொழுது பலரோட கவனத்துக்கும் ஈர்த்திருக்கு. முப்பத்தி எட்டு வயசான சமந்தா நாற்பத்தி ஆறு வயதான ராஜ் நிடிமோரு அவங்கள திருமணம் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் எட்டு வயது வித்தியாசமா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஷியாம்லி தே அப்படின்றவங்க கூட திருமண வாழ்க்கையில இருந்து பிரிஞ்ச ராஜ் நிடிமோரு சமந்தா ரெண்டாவது மனைவி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.